வீட்டுக்கு அட்வான்ஸ் கொடுக்கறதுக்காக ரோஹிணியும் மனோஜ் அந்த ஹவுஸ் ஓனர் சொன்ன கோயிலுக்கு வராங்க. அதே கோயில்ல மீனாவும் அவங்க அம்மாவும் வந்திருக்காங்க. அப்ப அவங்கள பார்த்துட்டு என்ன ரோஹிணி இவங்க இங்க வந்திருக்காங்க, இவங்களுக்கு இந்த விஷயம் எல்லாம் தெரிஞ்சதுன்னா பொறாமப்படுவாங்க, நம்ம வா அந்த பக்கம் போலாம் அப்படின்னு சொல்லி மனோஜ் கூப்பிடவும் இங்க மீனா பாத்தீங்கன்னா ரோஹிணியை பாத்துறாங்க. அப்ப பார்த்துட்டு என்ன விஷயம் அப்படின்னு சொல்லி கேட்கும்போது இந்த மாதிரி அட்வான்ஸ் கொடுக்கறதுக்காக தான் வந்திருக்கோம்னு சொல்றாங்க. அதை கேட்டு மீனாவும் அவங்க அம்மாவும் சந்தோஷப்பட்டுட்டு அங்கிருந்து கிளம்புறாங்க. அப்ப ரோஹிணி பாத்தீங்கன்னா நடந்து போற வழியில ஒரு குடத்தை தட்டி விட்டுறாங்க. அந்த குடத்துல இருக்கிற தண்ணியில கொட்டுறதை பார்த்துட்டு மீனாவோட அம்மா இருந்துட்டு என்னடி இது, ஒரு நல்ல காரியத்துக்கு போகும்போது ரோஹிணி வேற இப்படி நரக்குடத்தை தட்டி விட்டுட்டாங்க, இது வந்து நல்லதுக்கு இல்லையேன்னு சொல்றாங்க. இப்ப மீனா இருந்துட்டு என்ன ஆச்சுமா அப்படின்னு சொல்லவும் இல்ல இது அபசகுணம்னு சொல்லுவாங்க, அவங்க வேற ஏதோ ஒரு நல்ல காரியத்துக்கு போறாங்க, சரி வா நம்ம போய் சொல்லலாம் அப்படின்னு சொல்லிட்டு இங்க மீனாவும் அவங்க அம்மாவை வந்து ரோஹிணி கிட்ட சொல்றாங்க. அதை கேட்ட இங்க மனோஜ் பாத்தீங்கன்னா கோவப்பட்டுட்டு ஆமா நம்ம வீடு வாங்குறது வந்துட்டு இவங்களுக்கு பொறாம ஏதோ ஒன்று சொல்லிட்டு இருப்பாங்க, நீ எதெல்லாம் கண்டுக்காத ரோஹிணி, நீ வா நம்ம பேசாம போய் அட்வான்ஸ் கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரோஹிணியை கூப்பிட்டு வந்துட்டு அந்த ஆள் கிட்ட வந்துட்டு அட்வான்ஸ் எல்லாம் கொடுத்துட்றாங்க. காசை வாங்கிட்டு இந்த ஆள் வந்துட்டு உங்களுக்கு ரெண்டு நாள் வந்துட்டு டாக்குமெண்ட்ல ரெடி பண்ணி தந்துறேன்னு சொல்றாரு. அதுக்கப்புறம் மனோஜ் ரோஹிணியை கால் பண்ணா அந்த ஆள் வந்துட்டு எடுக்கவே மாட்டேங்கிறான். சந்தேகப்பட்டுட்டு மனோஜ் அங்க போய் பார்க்கவும் அப்பதான் வந்துட்டு இந்த ஆள் ஏமாத்திட்டு போனது எல்லாமே தெரியுது. அதை வந்துட்டு மனோஜ் வீட்டுல வந்து சொல்லவும் அதை கேட்டு விஜயாக்கு பாத்தீங்கன்னா பயங்கர அதிர்ச்சியாகுது. அப்ப மீனா இருந்துட்டு முத்துக்கிட்ட சொல்றாங்க, அப்பவே எங்க அம்மா கோயில வச்சு சொன்னாங்க அட்வான்ஸ் கொடுக்கும்போது வந்துட்டு அபசகுணமா இருக்குன்னு சொல்லிட்டு, ஆனா அதை கேட்காம ரோஹிணி கொடுத்துட்டாங்க அப்படின்னு சொல்லவும் அதை கேட்டு விஜயா பாத்தீங்கன்னா இப்ப புரியுது, எல்லாமே வந்துட்டு இந்த மீனானாலே இவங்க அம்மானாலே தான் வந்தது, இவளை பார்த்துட்டு போனாங்காட்டி தான் மனோஜ் வந்து இப்படி ஏமாந்து நிக்கிறான்னு சொல்லிட்டு மொத்த பழைய தூக்கி மீனா மேல போடுறாங்க.